வணக்கம். விண்வெளி ஆர்வலர்களின் ஆர்வத்திற்கு தீனி போடும் விதமாக ஜூன் மூணு விண்வெளியில் முக்கிய அரிய நிகழ்வு நிகழ இருக்கிறது. ஜூன் மூணு அன்று நமது சூரிய மண்டலத்தின் ஒன்பது கிரகங்களில் ஆறு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வர இருக்கிறது. இதை எங்கே எப்படி பார்ப்பது என பார்க்கலாம். புதன், செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய ஆறு கிரகங்களை வானத்தில் ஒரே நேரத்தில் பார்க்க இது ஒரு சிறந்த வாய்ப்பாகும். இது ஒரு அரிய வானியல் நிகழ்வு. ஜூன் மூணு திங்கட்கிழமை அதிகாலை வானத்தில் கோள்கள் ஒன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூரிய குடும்பத்தின் ஒன்பது கோள்களும் தங்களுக்கிடையே பல கோடிக்கணக்கான கிலோமீட்டர் இடைவெளியில் சுற்றி வருகின்றன. அப்படி அவை சுற்றி வரும்போது குறிப்பிட்ட கால இடைவெளியில் அவை நேர்கோட்டில் காட்சியளிக்கின்றன. சரியாக சொன்னால் பூமியிலிருந்து நாம் அவற்றை பார்க்கும்போது அவை வானத்தில் ஒரே கோட்டில் தோன்றும் என்பதே இதன் பொருள். ஜூன் மூணாம் தேதி சூரிய உதயத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு அதிக வெளிச்சம் இல்லாத மொட்டை மாடியிலோ அல்லது நீங்கள் இருக்கும் ஊரின் வெளிப்பகுதியிலோ சென்று கிழக்கு அடிவானத்தில் இந்த அரிய நிகழ்வை பார்க்கலாம். ஜூன் மூணு மட்டுமல்ல, அதை அடுத்த சில நாட்களும் இந்த அரிய காட்சி தென்படும். வியாழன், சனி, செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய நான்கு கோள்கள் வரை வெறும் கண்ணால் பார்க்க முடியும். இந்த கிரகங்களை அதன் பிரகாசம் காரணமாக எளிதாக கண்டுபிடித்து விடலாம். மங்கலான யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் மற்றும் சில நேரங்களில் புதன் ஆகியவற்றை பார்ப்பதற்கு தொலைநோக்கிகள் அவசியம். கிரகங்கள் நட்சத்திரங்களைப் போல மின்னுவதில்லை. இது கிரகங்களை மிக எளிதாக அடையாளம் காண உதவுகிறது. Sky map, star chart, sky to night அல்லது நைட் ஸ்கை போன்ற ஆப்புகளை பயன்படுத்தியும் இந்த ஆறு கிரகங்களை மிக துல்லியமாக கண்டறிய முடியும். பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கும் மிக அரிய வாய்ப்பு. ஜூன் மூணு ரெடியா இருங்க. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.